எப்பவும் போல் காலையிலேயே தெக்கோடி வந்தாச்சு. இன்னைக்கு போட்டு கல் போகலை. அதுக்கு முன்னாடி எல்லா பேருக்கும் ஒரு வணக்கம். இங்கிட்ட வந்து வள்ளத்தில் வேலை பார்த்துக்கிருக்காங்க. வல்லம் இது வந்து நாட்டு படகுன்னு சொல்லி சொல்லுவோம். இதில் வந்து அட்டி கட்டை இது புதுசாக போட்டுக்கிட்டாங்க. இந்த பாருங்க, இவர் தான் மேஸ்திரி.
அந்த மாதிரிலாம் எங்கே ஓடிக்கணும்?
இதான் பழைய அட்டிக்கட்டை.
நம்மளே போட்டு எடுத்து அனுப்பு.
இந்த இவர் தான் வந்து கலட்டின ஆள். எத்தனை நாள் வேலை பார்த்துக்கிருக்கியா? நேத்தான் ஆரம்பிச்சிருக்கா? சரி சரி. அப்படியே நவுண்டு இங்கிட்டு வந்தால் சுருக்கு முடிக்கு போயிட்டு வந்து சாலை சரக்கு இறக்கி இருக்காங்க. அதையும் பார்த்துட்டு நம்மளுக்கு வேலை இருக்குது, வத்தையில் போய் தண்ணி ஊற்றணும். நம்ம போகிற போட்டு வத்தை அந்த கிடக்கு பாருங்கள். இந்த வத்தைகளில் போகும்போது பார்த்து போகணும். டெக்குக்கு எல்லாமே திறந்துருந்து டெக்கு உடஞ்சி உடஞ்சுமா கிடக்கும். எப்படியோ நம்ம போகிற போட்டில் உள்ள வத்தைக்கு வந்தாச்சு. கொஞ்சம் தண்ணி கிடக்கு, அந்த தண்ணி அள்ளி தண்ணியை ஊற்ற வேண்டியதுதான். நம்மளுக்கு வேலை முடிஞ்சிச்சு, வத்தையிலேருந்து இறங்கியாச்சு. இது வந்து அந்த எடுத்த சரக்கை வந்து இப்போ வந்து ஐஸ் போட்டுக்கிருக்காங்க. இதை வந்து சமைச்சு சாப்பிட முடியாது. இந்த கோழி தீவனம் ஆயில் இதுகளுக்கு போகும். அதனாலுமே ஐஸ் அடித்து ஏற்றுவாங்க. இதை பார்த்துட்டு அப்படியே நம்ம வீட்டுக்கு கிளம்பியாச்சு. எல்லா பேருக்கும் ஒரு டாட்டா. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.